Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாருங்க சூப்பரா வந்து தீபாவளி பலகாரமெல்லாம் நீங்க செஞ்சுட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கப்பா. நான் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து முறுக்கு செய்யறேங்க. ரொம்ப அருமையா வந்திருக்குங்க. ஒரு முறுக்கு தான் செஞ்சிருக்கேன். மாவு எப்படி அரைச்சுன்னு கூட வீடியோ வந்து எடுக்கலங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா வந்திருக்குங்க முறுக்கு. கண்டிப்பா நீங்களும் வந்து இதே போல செய்யுங்க. வீடியோ வந்து பாத்தீங்கன்னா சமையல் செய் சேனல்ல வருங்க. மாவு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா தாங்க பிசைஞ்சு வச்சிருக்கேன். ரொம்ப கொஞ்சமா தாங்க பாருங்க. இந்த அளவுக்கு தான் மாவு வந்து பிசைஞ்சாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் செய்யறோம் அப்படின்றதுனால சரியா வரலன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி கொஞ்சமா தான் நான் பிசைஞ்சேங்க. அப்படியே பிசைஞ்ச முறுக்கு மாவை நான் அச்சு போட்டுக்கிறேன். ரொம்ப சூப்பரா வந்துருச்சுங்க முறுக்கு வந்து பாருங்க. நல்லா சா மொறு மொறுன்னு அவ்வளவு நல்லா இருக்குங்க. இந்த எண்ணெய் சட்டியில் எண்ணெய் சட்டியில வந்து போட்டுருக்கேன். நல்லா வெந்துக்கிட்டே இருக்கு. முறுக்கு போட்டதும் பாத்தீங்கன்னா நம்ம எடுக்க கூடாதுங்க. முறுக்கு வந்து நல்லா வந்து நுர வருங்க. நுர எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. முறுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கப்பா. எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. முறுக்கு செஞ்சுக்கிட்டே பக்கத்துல பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரி செஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து லஞ்சுக்காக வந்து களி செய்யலாம்னு சொல்லி களிக்கு வந்து வச்சுட்டாங்க. இப்போ மாவு கொஞ்சம் போட்டுக்கிறேன். மாவு போட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அது வேகும். இப்போ வாங்க முறுக்கை வந்து எடுத்துடுறேன். சூப்பரா வந்திருக்குங்க முறுக்கு. நல்லா மொறு மொறுன்னு அப்படியே ஜம்முன்னு இருக்கு முறுக்கு. செஞ்சு வச்சோம்னா ஆறு மாசம் ஆனாலும் கெட்டே போகாதுங்க. ஓமமெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறேன் இந்த முறுக்குல. பாருங்க எப்படி இருக்கு முறுக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. இப்ப வாங்க மாவு வச்சு வந்து போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து எடுத்துக்கலாம். முறுக்கு பாத்தீங்கன்னா ரெசிபி வந்து எடுக்கலங்க. எதுக்குமே ரெசிபி எடுக்கல. ரெசிபி வந்து நான் ஷேர் பண்றேங்க. டீட்டெயிலா வந்து நான் இதுக்கப்புறமா மாவு அரைச்சு நான் முறுக்கு செய்யலாம்னு சொல்லி நினைச்சிருப்பேன். இப்போ வாங்க முறுக்கு எப்படி செய்யறன்றத பாக்கலாம். இப்போ வந்து முறுக்கை வந்து புளிஞ்சிடுறாங்க. முறுக்கு பாத்தீங்கன்னா இதுல மாவு போட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து அப்படியே நம்ம கரண்டியில் வச்சு சுத்தணும் அப்படின்னா சூப்பரா பாருங்க முறுக்கு வந்து ஆச்சு. இதே போல வந்து முறுக்கு சுத்தி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்க முறுக்கு வந்து சுத்திட்டு இது மாதிரி ஓரங்களெல்லாம் நீங்க ப்ரெஸ் பண்ணி அப்படியே எடுத்து நம்ம எண்ணெயில போட்டுடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த முறுக்கு. கண்டிப்பா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி வந்து டீட்டெயில் ரெசிபி வேணும்னா க மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. டீட்டெயிலாக வந்து ரெசிபி நான் எடுத்து வந்து போடுறேங்க. ரொம்ப அருமையா வந்திருக்குங்க முறுக்கு.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முறுக்கு வந்து எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது ஒன்று புளிஞ்சு வச்சிருக்கிறேன். இதே போல் நம்ம எண்ணெயில் சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு நல்லா வேகணும். முறுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வேக வச்சு எடுத்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்லா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம இதுக்கு முன்னாடியே போட்டிருந்த முறுக்குங்க இதெல்லாம். இதெல்லாம் நல்லா பபுள்ஸ் வந்துருக்கு. இது பாருங்க கொஞ்சம் அடங்கியிருக்கு. இதில் வந்து இப்போ தான் போட்டோம்ல இந்த முறுக்கு, இது வந்து நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சிங்க. நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வந்தால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு முறுக்கு செஞ்சு சூப்பராக வந்து அசத்துங்க. நான் பார்த்தீங்கன்னா முறுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து செய்ய மாட்டாங்க. சித்தி செய்வாங்க, அம்மா செய்வாங்க. நான் வந்து சும்மா பார்ப்பேன். நான் நல்லா நல்லா முறுக்கு நல்லா சாப்பிடுவேங்க. ஃபர்ஸ்ட் டைமாக நான் செஞ்சுருக்கிறேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இந்த முறுக்குலெல்லாம் நம்ம நல்லா வந்து நுர வந்து அடங்கியாச்சு. இப்போ இந்த ரெண்டு முறுக்கையும் நான் எடுத்துடுறேன். முறுக்கு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் முறுக்கு புளிஞ்சு வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒயிட் கலராக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதுதாங்க முக்கியம். பாருங்கள், கொஞ்சம் எடுத்து நான் வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன், எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு முறுக்கு. நீங்களும் வந்து இதே போல் முறுக்கு செஞ்சு பாருங்கள். முறுக்கு வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா பார்க்கலாம். அவ்வளோதான்ப்பா. சூப்பராக பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பை வச்சு முறுக்கு செஞ்சுட்டாங்க. கருப்பு உளுந்துல வச்சு செஞ்சிருக்கேன்னா யாருமே நம்ப மாட்டீங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்தீங்கன்னா Samayal sei YouTube சேனல்ல நான் கண்டிப்பாக அப்லோட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு நீங்களும் அதே போல வந்து சமைச்சு பாருங்க. இது வருமோ வராதோன்னு சொல்லி நான் வீட்லயே வந்து கொஞ்சமா வந்து இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொழுக்கட்டை செஞ்சிருந்தோம்ல, அந்த மாவு கொஞ்சம் பச்சரிசி மாவு இருந்துச்சுங்க. அதை வச்சு சூப்பரா நான் இந்த அளவுக்கு வந்து முறுக்கு செஞ்சிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு மாவு கூட இல்லைங்க, ரொம்ப கம்மியா தாங்க இருந்துச்சு. சூப்பரா முறுக்கு செஞ்சுட்டேன்னா இப்ப வாங்க இந்த முறுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பாக்கலாங்க. நல்லா பெரிய முறுக்கா எடுத்துக்கலாம். எனக்கு முறுக்குன்னா ரொம்ப பிடிக்குங்க. இப்ப வாங்க சாப்பிடலாம். உம் சவுண்ட் கேட்கணும்னு நினைக்கிறேன். நல்லா வந்திருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த முறுக்கு. கண்டிப்பா நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. நான் ரெசிபி போடுறேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உளுத்தெல்லாம் தேவையில்லைங்க, கொஞ்சமான உளுந்து வச்சு செய்யலாங்க. இந்த உளுத்தம் பருப்பு வந்து பாத்தீங்கன்னா மாவு மீதி ஆயிடுச்சு. அதை வந்து சூப்பரா வந்து உளுந்து வடையும் செஞ்சுட்டேன். உளுந்து வடை எப்படி வந்திருக்கு பாருங்க. அஞ்சு வடை தான் வந்திருக்கு, குட்டி குட்டியா. சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டேன். நீங்களும் வந்து இதே போல செஞ்சு பாருங்க. Happy Deepavali, advance happy Deepavali. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்து வர வீடியோல பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.